வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உதவி கருத்தரங்கு வினாத்தாள் அந்த பகுதி இரண்டில் இரண்டாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு உருவாக்குதல் தீர்த்தல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் கூடுதலான வினாக்கள் திருத்திறக்க இருக்கிறோம். இந்த கூடுதலான வினாக்கள் வந்து புள்ளியிடக்கூடிய வகையிலே தான் இருக்கும். கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடியதாக இருக்காது என்றால் கேத்திர கணித வினாக்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழியில் செய்யலாம் அப்படின்றதால புள்ளியிட இல்லாத ஆனால் தெளிவான விளக்கம் வந்து வீடியோவில் இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னுக்கு செய்து பார்க்கக்கூடியதாக இருந்தால் செய்து பார்த்துட்டு வாங்கோ. அதில் தான் ஒரு மிகப்பெரிய கற்றல் நடக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை சார் எப்படி செஞ்சிருக்கிறார், என்னோட கற்கின்ற மாணவர்கள் கேட்ட டவுட்டுக்கு சார் எப்படி விளங்கப்படுத்தியிருக்கிறார் அப்படின்றத நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலோடு இதை கற்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். இது வந்து பேப்பர் கிளாஸ் இந்த ரெக்கார்டிங். பேப்பர் கிளாஸ் வழக்கம் போலவே கொஞ்சம் கூடுதலாக வேகமாக நான் கூடுதலான சந்தர்ப்பத்தில் கதைக்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து சிலபஸ் கிளாஸாக இருந்தால் கூடுதலான சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள்லேருந்து தான் நாங்கள் கற்றுக்கொண்டு அந்த விடயத்திலேருந்து தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களாக நகர்வோம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். இது கட்டாயம் வகுப்பில் தான் கேட்கணும் இல்லை, வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் நாங்கள் கேட்கும் போதே உங்களை அதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை பெரிய சந்தேகம் அதை கட்டாயம் வகுப்பில் தான் கலந்துரையாடணும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் வந்து வகுப்பில் வந்து கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். என்னுடைய பல மாணவர்கள் இந்த என்னுடைய வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் பயணம் பெற்றிருக்கிறார்கள். சில மாணவர்களுக்கு அந்த வகுப்பு அந்த சூம் மூலமான கணித வகுப்பு வந்து செட் ஆகலை. நேரடியாக கற்றல் அனுபவத்தை விட சூம் மூலமான வகுப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமானது தான். அதில் வந்து ரெண்டு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நன்மை என்னென்னா எந்த நேரத்துலையும் நாங்கள் டவுட்டை கேட்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் நாங்கள் வந்து வீட்டில் எங்கள் இந்த வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு வழிகிட்டு கஷ்டப்பட்டு அங்கே இங்கே போகாமல் வீட்டில் வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கும். ரெக்கார்டிங்களும் இருக்கிறதால அதில் ஏற்படுற சந்தேகங்களையும் வந்து என்னோட கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நேரடி வகுப்புலேயும் சில பிரயோசனம் இருக்குது. நேரடி ஆசிரியர்கிட்ட கண்காணிப்பு இருக்கும். அதே நேரம் பல நன்மைகள் இருந்தாலும் சூம் வகுப்பும் அதுக்கு இணையானது தான். நீங்கள் சூம் வகுப்பில் நீங்கள் இணைந்து கொண்டு பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இதன் மூலம் மட்டும்தான் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய இயலாது அப்படின்றதும் உண்மை. கடைசி நாங்கள் சார் ஓயலுக்கிட்ட வந்துட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, நீங்கள் உங்களுடைய புதிய உங்களோட தம்பி தங்கைகள் யாராவது இருந்தால் நீங்கள் அவர்களை வந்து இணைத்து பாருங்க. வகுப்பு பிரயோசனம் இருந்தால் தொடர்ந்து போகட்டும், பிரயோசனம் இல்லைன்னா சொல்லிட்டு விலகட்டும். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு மாத காசு சருக்கு கற்றலை ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வகுப்புகள் தொடர்பான விவரம் வேணுமெண்டா என்னட்ட தொடர்பு கொண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
ரைட். ரெண்டாவது கேள்வி ஒருங்கமை சமன்பாடு தொடர்பான கேள்வி. ஒருங்கமை சமன்பாடில் இருக்கிற டெக்னிக்கிய பிள்ளைகள், நீங்கள் மிச்சம் வங்காள ஒருங்கமை சமன்பாடு எல்லாம் செய்வீங்க. உங்களுக்கு முதலாவது முன்னுக்கு தான் பிரச்சனை இருக்குது. அதாவது நீங்கள் சரியாக சமன்பாடை உருவாக்கிட்டீங்களா கேள்வி கவனமாக போகும். சமன்பாடை உருவாக்குறதுக்கு பல வழி இருக்குது. சொல்லப்படுறதை அப்படியே சமன்பாடை மாற்றுவோம், அதுதான் மிக இலகுவானது. அடுத்து உங்களோட எக்ஸாம் பேப்பர் உங்களுக்கு தான். நீங்கள் அதை வீட்டை கொண்டு போய் வேறு ஆட்களுக்கு கொடுக்கறதுக்காக நீங்கள் எக்ஸாம் பேப்பர் எடுக்க வேண்டாம். உங்களோட எக்ஸாம் பேப்பர் உங்களுக்கானது. நீங்கள் இந்த எக்ஸாம் பேப்பரை முழுமையாக உங்களோட பென்சில் எடுத்து இந்த சமன்பாடுகள் தரப்படுற இடங்களில் கோடு போடும் கூட, அப்போ தான்டா அது உங்களுக்கான சரியான ஒரு ஐடியாவாக கிடைக்கும். ரைட். இப்போ இந்த கேள்வியை செய்கிறதுக்கு சமன்பாடு உருவாக்குறதுக்கு எடுகோள்களை நீங்கள் கிடையாக எடுங்க. இது என்னுடைய ஸ்டைல் பிள்ளைகள், நான் சொல்லிக் கொடுக்குறது வந்து இது வந்து கொஞ்சம் புரிதலுக்கும் இலகுவாக இருக்கும். கிடையானதாக எடுங்கோ, அப்போ வந்து கேள்வி வந்து ரொம்ப இலகுவாக செய்யலாம். ரெண்டாவது வினா, தன்னாளர் தன்னார்வலர்கள், அதாவது வாலண்டியர்னு சொல்லுவோம் என்ன, தன்னார்வர் தன்னார்வலர்கள் அமைப்பொன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அங்கத்தவர்களின் ஆண்களின் எண்ணிக்கை பெண்களின் எண்ணிக்கையை விட பதினைந்து அதிகமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆண் பெண்ணுக்கு இடையில வித்தியாசம் பதினஞ்சு, யார் கூட ஆண்கள்லாம் கூட அப்படின்றது சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்துக்கு புதிய அங்கத்தவர்கள் இணைந்து கொள்ளும் போது ஆரம்பத்தில் இருந்த ஆண்களின் எண்ணிக்கையின் மும்மடங்கின் சரியரவாசி. இப்போ உதாரணத்துக்கு ஆரம்பத்தில் வந்து இருபது ஆண்கள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு வைங்க, இருபது இந்த மும்மடங்கு எவ்வளவு? அறுபது. அறுபது இந்த சரியரவாசி எவ்வளவு? முப்பது பேர் அப்படின்ற மாதிரி வருது. ஆரம்பத்தில் இருந்து ஆரம்ப என்ன இங்கிடாப்பா இங்கிடாப்பா புதிய அங்கத்தவர்கள் இணைந்து கொள்ளும் போது ஆரம்பத்தில் இருந்த ஆண்களின் எண்ணிக்கையின் மும்மடங்கின் சரி அரைவாசிக்கு சமனான ஆண்களும் முன்பிருந்த பெண்களின் எண்ணிக்கைக்கு சமனான பெண்களும் புதிதாக இணைந்து கொண்டனர். அப்ப இது இணைஞ்சு கொண்டாக்கள், அப்ப ஆல்ரெடி இருக்கிறாக்களோட சேர்ந்து இவைகளும் கூட்டணும் என்ன. இணைந்து இணைந்த பின் அமைப்பின் மொத்த அங்கத்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பது ஆகும். ஸோ ரெண்டு சமன்பாடு உருவாக்குறதுக்கான இடமும் நமக்கு பிடிபடுது. ஒன்று அந்த பதினஞ்சு கூடன்றதும், ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அமைப்பில் இருக்க மொத்த அங்கத்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பது என்றது. இந்த சமன்பாடு உருவாக்குறதுல ஒரு சின்ன தவறு வந்தாலும் உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக அங்கால அநியாய பிழைகள் போகும். கவனமாக உருவாக்கணும். வினா இலக்கம் ரெண்டு. வினா இலக்கம் ரெண்டுல ரோம இலக்கம் ஒன்று என்னென்றா, நாங்கள் ஒருங்கமை சமன்பாடுகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆண்களின் எண்ணிக்கையை எக்ஸ் எனவும் பெண்களின் எண்ணிக்கையை ஒய் எனவும் கொண்டு ஒருங்கமை சமன்பாட்டு சோடியை உருவாக்குக. முதல் உருவாக்குவோம். ரோம இலக்கம் ஒன்று ரெண்டாயிரம் நோட் பண்ணுவோம்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு அதை தான் சொல்கிறேன். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த ஆண்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்று எடுத்துக்கொள்கிறேன், பெண்களின் எண்ணிக்கை ஒய் என்று எடுத்துக்கொள்கிறேன். சரி, முதலாவது சமன்பாடு அங்கேயே சொல்லியாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கதையிலேயே சொல்லியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இருந்த ஆண்களின் எண்ணிக்கை, ஆண்களின் எண்ணிக்கை என்னடா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த ஆண்களின் எண்ணிக்கை எக்ஸ்.
ஆண்களின் எண்ணிக்கை எக்ஸ் ஆனது பெண்களின் எண்ணிக்கையை விட பதினைந்து அதிகமாகும். இங்கே இருக்கு. இதுதான் அந்த உங்களுக்கான முதலாவது சமன்பாடு தர்ற இடம். இதில் கோடு போட்டு வச்சு கொள்ளணும். அப்போ தான் நாங்கள் அதை தெளிவாக அப்புறம் திரும்ப டக்குன்னு பார்க்கும்போது எங்களுக்கே தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். பெண்களின் எண்ணிக்கையை விட பதினைந்து அதிகமாகும். அதாவது இப்போ ரெண்டு விதமாக இந்த பதினைந்து அதிகம்ன்றதை காணலாம். பெருசுலேருந்து சின்னனை கழிஞ்ச ஆண்கள்லானே கூட ஸோ எக்ஸ்லேருந்து வைய கழிச்சா பதினஞ்சு வரும் என்றும் சமன்பாடு உருவாக்கலாம். ஆனால் அதை விட இலகுவானது இது அப்படியே சமன்பாடாக்குறது. ஆண்களின் எண்ணிக்கை எக்ஸ் ஆனது பெண்களின் எண்ணிக்கை வையோட பதினஞ்சை கூட்டினாத்தான் சமனா இருக்கும். ஏன்னா அவன் கூட சார் அங்கேயோ பதினஞ்சை கூட்டணும் இங்கேயோ பதினஞ்சை கூட்டணும்னு கூட பாத இங்கே வழியா பாரு, இங்கே பதினஞ்சு கூட்டினா என்ன இவன் ஏற்கனவே கூடவா இருக்கிறான், என்ன பதினஞ்சு கூட்டினா அங்கேயோ போடுவான். நீ தெளிவா பார். ஆண்களின் எண்ணிக்கையானது எக்ஸை பற்றி கதைக்கிறான். ஆண்களின் எண்ணிக்கையானது பெண்களின் எண்ணிக்கையிலும் பதினைந்து கூட. பெண்களின் எண்ணிக்கை வை வையோட பதினஞ்சை கூட்டுறதுக்கு ஆண்களின் எண்ணிக்கை சமனா இருக்கு. ஸோ உனக்கு முதலாம் சமன்பாடு கிடைச்சிட்டு, ஆனால் இதை முதலாம் சமன்பாடு எடுக்காது. இது வந்து சமன்பாடு உருவாக்குறதுக்கான இடம். இந்த சமன்பாடு எங்க எடுப்ப? எக்ஸ் சமன் வை சக பதினஞ்சு. ஆனால் இது ஒருங்கமை சமன்பாட்டு கேட்டால் போல இல்லை. இந்த ஒருங்கமை சமன்பாட்டு கேட்டால் போல இல்லைன்னா இந்த வையை அங்கே அனுப்புவேன். வை அங்கே போனால் எக்ஸ்ஐ வை சமன் பதினஞ்சு. இதை சில பிள்ளைகள் நேரடியாகவே அந்த வித்தியாசம் என்ற அடிப்படையிலேயே இதை நேரடியாகவே பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளும் இருக்கு. இப்போ என்ன நடக்க போகுதுண்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல புதிதாக அங்கத்தவர்கள் வர்றாங்க. ஏன்னா அடுத்த தடவை மொத்த எண்ணிக்கையில தான் சொல்லப்படுது. அப்போ புதிதாக எவ்வளவு அங்கத்தவர்கள் வர்றாங்களேண்டா, ஆண்கள் ஆல்ரெடி இருந்த ஆண்களோட அவங்க இருந்தவங்களோட புதிதாக இணைந்து கொள்றவங்கள் ஏற்கனவே இருந்த ஆண்களின் எண்ணிக்கையின் மும்மடங்கின் சரியரவாசி. இப்போ உதாரணத்துக்கு இருபதுக்கு ஒரு உதாரணம் சொன்னான், அதே மாதிரி தான் மும்மடங்கண்டைக்கு ஏற்கனவே இருந்த ஆண்கள் எக்ஸ் இங்கே தான் பார்க்கணும். பிறகு இடைக்குள்ள வந்து சமன்பாடை பார்க்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இது அவைகளுக்குள்ள இருக்க தொடர்பை வச்சு சமன்பாடு உருவாக்கின இடம். அப்புறம் இதை வச்சு எடுத்துக்கொள்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருந்த ஆண்களின் எண்ணிக்கை எக்ஸ், அது இந்த மும்மடங்கு மூன்று எக்ஸ், அது இந்த சரியரவாசி என்றா மூன்று எக்ஸின் கீழ் ரெண்டு. இது இப்போ இருக்கிற ஆண்கள் தான் மொத்த எண்ணிக்கை. இதை சுருக்கினா தான் வரும். இதை ஒரு பின்னமாக வரும். இதை சுருக்கினா தான் இப்போ இருக்கிற ஆண்கள் தான் மொத்த எண்ணிக்கை வரும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த பெண்கள் இந்த எண்ணிக்கை வை, அதே எண்ணிக்கையிலான பெண்கள் திரும்பவும் சேர்ந்து கொள்றியம் வை. இதுல நான் பார்த்த பிள்ளை என்னண்டா, இங்க இடையில உருவாக்கின சமன்பாடை குழப்பிக் கொள்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இடைக்குள்ள இருக்கிறது, அதை வச்சு எடுத்த சமன்பாடு. இதை நீங்க பார்த்து குழம்ப தேவையில்லை. இந்த ரெண்டு பேர்த்த மொத்த எண்ணிக்கை நூற்றி ஐம்பது. இதுதான் இந்த முறை இருக்கிற சமன்பாடு. ஸோ டோட்டல். ஸோ இதை வச்சு தான் நாங்கள் சமன்பாடு உருவாக்கணும். இதில் எங்களுக்கு பகுதி எண் சமன் இல்லை, பொமசி எடுக்கணும். இது ஒன்று. பொமசி எடுத்தோம்னா ரெண்டு ரெண்டு வரும். இது ரெண்டால் பெருக்கப்பட்டுக்கு ரெண்டு எக்ஸ் சக மூன்று எக்ஸ் இங்கே பக்கம் ரெண்டு ஒய் சுருக்கப்பட்டுரும், இந்த பக்கம் நூற்றி ஐம்பது. அதை சுருக்கி எடுத்தோம்னா மேலே அஞ்சு எக்ஸின் கீழ் அப்படியே வரப்போகுது. அஞ்சு எக்ஸின் கீழ் ரெண்டு சக ரெண்டு ஒய் சமன் நூற்றி ஐம்பது. சமன்பாடு ரெண்டு ரெண்டு போடலாம். ஆனால் இந்த சமன்பாடில் நமக்கு ஒரு சின்ன சிக்கல், சின்ன சிக்கல், பெரிய சிக்கல் இல்லை. அதை இதை இப்படியே வச்சு செய்கிற ஆக்களும் இருக்கிறாங்க, செய்யலாம், அதுவும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு இருக்கிற ஒரு குட்டி சிக்கல்ண்டா பின்னமாக இந்த சமன்பாடு இருக்கிறது, ஒரு பகுதி என்று இருக்கிறது, எனக்கு பிடிக்கல. பகுதி எண் எந்த ஒரு சமன்பாடு, அது இருபடி சமன்பாடு, ஒருங்கமை சமன்பாடு, நாங்கள் எல்லா கணக்குலையுமே வந்து நாங்கள் பகுதி எண்ணை வச்சுக்கொள்ள மாட்டோம். பகுதி எண்ணை இல்லாமல் ஆக்குறதுக்கு என்ன செய்யறோம், அந்த பகுதி எண்ணால் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்கோ அத்தனை உறுப்பையும் சமன்பாடை கொஞ்சம் பெருசாக்குறது. ரெண்டால இருக்கிற எல்லா உறுப்பையும் பெருக்கிறது, ஒரு உறுப்பு விடாமல் எல்லா உறுப்பையும் ரெண்டால பெருக்கினா இந்த சமன்பாடு பின்னம் இல்லாத சமன்பாடாக மாறிடும். வெட்டுப்படுறது வெட்டுப்படும், மற்ற ஒன்றும் வெட்டுப்படுறதுக்கு இல்லை, இது மட்டும் தான் பகுதி எண் மட்டும் தான் வெட்டுப்படும். அப்போ அஞ்சு எக்ஸ் சக நாலு ஒய் சமன் முந்நூறு அப்படின்றது இப்போ போடு ரெண்டாம் சமன்பாடு. எனக்கு ரெண்டு சமன்பாடு, ரெண்டு ஒருங்குமை சமன்பாடு கிடைச்சிடுச்சு. சரியாக கிடைச்சிட்டுண்டா இனி அங்காள கணக்கு தண்டவாட்டில் போகும். வினா இலக்கம் ரோமன் இலக்கம் ரெண்டுக்குரிய கேள்வி என்னென்றா, அச்சமன்பாடுகளை தீர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆண் பெண் அங்கத்தவர்களின் எண்ணிக்கையை தனித்தனியே காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் எடுத்த எடுகோள் தான் எக்ஸ் ஒய். ஸோ இப்போ கேட்கப்படுறது என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆண்களின் எண்ணிக்கை என்ன, பெண்களின் எண்ணிக்கை என்ன என்றதை தனித்தனியே காணணும். இதை காண்றது கொண்டும் இல்லை, இந்த ரெண்டு சமன்பாடு தான் வினா இலக்கம் ரோமன் இலக்கம் ரெண்டு. நான் ரெண்டு சமன்பாடையும் பக்கத்து பக்கத்து எழுதுறேன். அப்படி ரெண்டையும் பக்கத்து பக்கத்து எழுதணும்னு இந்த அவசியம் இல்லையா. எக்ஸ் ஐ ஒய் சமன் பதினஞ்சு ஒரு சமன்பாடு, அஞ்சு எக்ஸ் சக நாலு ஒய் சமன் முந்நூறு ரெண்டாம் சமன்பாடு. ரைட். இதில் நான் வந்து கூட்டணுமா கழிக்கணுமா? அப்படி கூட்டணுமா கழிக்கணுமான்னு இப்போ முடிவெடுக்க இயலாது. கூட்டணும் கழிக்கணுமெண்டா எங்கட கூட்டுறதும் கழிக்கிறதும் தான் நோக்கம் என்னண்டா, இதில் யாரோ ஒரு ஆளை நீக்கி ஒரு எளிய சமன்பாடு உருவாக்குறது தான் நோக்கம். சும்மா கூட்டணும் கழிக்கணுமெண்டா எதுவும் பாடமாக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை பிள்ளைகள். இதில் நாம யாரை சமனாக்கலாம்டா எக்ஸையும் சமனாக்கலாம். எக்ஸ் எக்ஸை நாங்கள் சமனாக்குறதுன்னா நாங்கள் என்ன செய்யணும், ஒட்டுமொத்த சமன்பாடையும் அஞ்சால பெருக்கினா எக்ஸை சமனாக்கலாம், வையையும் சமனாக்கலாம். இதில் எதுவும் ரெண்டும் இலகு. வையை சமனாக்குறது உனக்கு கணிதத்துக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். என்னென்றா ரெண்டு பேரும் வேறு வேறு குறி உள்ளாக்களாக இருந்தால் நாங்கள் வேற கூட்டுவதன் மூலம் இல்லாமல் ஆக்கலாம். இதை வேறு மாதிரியெல்லாம் பாடமாக்குறாங்களே, எனக்கு அது பயங்கர பயங்கரமான கவலையாக வருது. அது அது இப்போ கணிதத்தை தியரி மாதிரி பாடமாக்கி முடிச்சிடலாம் அப்படின்றது வந்து சரி வராது பிள்ளைகள். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா கடைசியாக அந்த இடத்துல போய் இடர்பட்டு நிற்பீங்க. அதாவது ஃபைனல் பேப்பர் செய்யும் போது போய் என்னடா நான் பாடமாக்கினதுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன வித்தியாசம் வந்திருக்கும். அந்த சின்ன வித்தியாச கணக்கு உங்களால் செய்ய முடியாமல் போயிடும். தயவுசெய்து கணிதத்தை பாடமாக்கி செய்யாதீங்க, டெக்னிக்கை கண்டுபிடிங்க, அதுதான் விஷயம். ஸோ நம்ம இதில் வைய சமனாக்க போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்துறேன்டா நாலு வையாக்கணும். இவரை மட்டும் நாலால் பெருக்க இயலாது, ஒட்டுமொத்த சமன்பாட்டை முதலாம் சமன்பாடு அவ்வளவுத்தையுமே நாலால் பெருக்கி எழுத போகிறேன். அப்போ நாலு எக்ஸ் சய நாலு வை பதினஞ்சு நாலால் பெருக்கினா அறுபது வரும். இது சமன்பாடு ரெண்டு. இப்போ எனக்கு யார் சமனோ அவரை நீக்கிறது தான் எங்களோட நோக்கம். யார் இழிச்ச வேணோ அவன் மண்டையிலேயே அடி அடிக்கு மேலே அடியா விழும் எங்களோட வாழ்வியல். அதே மாதிரி தான் எங்களுக்கு யார் சமனோ அவரை நீக்கணும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் கூட்ட போகிறோம். ரெண்டு பேரும் வேற வேற குறியுள்ள ஆக்களை இல்லாமல் ஆக்குறதுக்கு கூட்டி இல்லாமல் ஆக்க போகிறோம். அப்புறம் இது என்ன வேற வேற குறியா இருந்தால் கூட்டுப்படும் அப்படின்னு பாடமாக்கி வச்சுட்டீங்கன்னா இது உங்களை எங்கே பிரச்சனை கொடுக்கும்? திசை கொண்ட சேர்த்தல்ல பிள்ளைய கொடுத்துரும். இப்போ சக அஞ்சும் சய மூண்டையும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அங்கே ஒரு விதி சொல்கிறோம், ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும்னு சொல்கிறேன், இங்கே கூட்டுப்படும்னு சொல்கிறீங்க. அப்போ இது வேறு, இது அது அங்கே கூட்டுற அந்த நோக்கம் பிள்ளைகள் அது கழிபட்டு அது ஜீரோவாகணும்ன்றதுக்கு கூட்டுப்படுறேன். ஏன் கூட்டுறேன்? அந்த நாலு வையை இல்லாம ஆக்கணும். இல்லாம ஆக்கணுமெண்டா ரெண்டு பேரும் வேற வேற குறியுள்ள ஆக்களா இருக்கிறதால அவரை இல்லாம ஆக்குறதுக்கு நான் கூட்டி இல்லாம ஆக்குறேன். கூட்டணுமென்றாக்க பிரச்சனை இல்லை, எதுலேருந்து எதை கூட்டணுமென்றது பிரச்சனை இல்லை. மூ ரெண்டாம் சமன்பாட்டையும் மூன்றாம் சமன்பாட்டையும் கூட்டுறேன். ஒரு கூட போடு, நேராக கூட்டி போடு, தேவையில்லாமல் மினக்கட தேவையில்லை. அஞ்சு எக்ஸும் நாலு எக்ஸும் மொத்தமாக எத்தனை எக்ஸ்? ஒன்பது எக்ஸ். அதே மாதிரி சக நாலு வையும் சய நாலு வையும் மொத்தமாக எத்தனை வை? பூஜ்ஜியம். அதுக்காண்டி தான் கூட்டினதே பூஜ்ஜியம். ரைட். முந்நூறும் அறுபதும் முந்நூற்றி அறுபது. ரெண்டு பக்கம் ஒன்பதால் பிரித்து விட்டால் எங்களுக்கு எக்ஸ் வந்துட போகுது. எக்ஸ் வந்து நாற்பது. நாங்கள் இந்த முப்பத்தாறில் நாலு முறை அங்கே சைபர் நாற்பது நாற்பது. எக்ஸ் சமன் நாற்பது என நாங்கள் இப்போ பிரதியிடணும். எக்ஸ் சமன் நாற்பது என ஏதாவது ஒரு சமன்பாடு. நான் என்ன நினைக்கிறேன், இங்கே இருக்கிற சமன்பாடு இலகுவாக இருக்கும். எந்த சமன்பாடு? எக்ஸ் சமன் வயசாக பதினஞ்சில் பிரதியிட. நீங்கள் எந்த சமன்பாடில் பிரதியிட்டாலும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. நாற்பது சமன் வையோட பதினஞ்சை கூட்டுறதுக்கு வரும். நீங்கள் எப்படி போட்டாலும் இதே விட தான் வரும். ப சக பதினஞ்சு அங்கே போனால் வை சமன் நாற்பதுலேருந்து பதினஞ்சை கழிக்கணுமென்று வரும். அது இருபத்தஞ்சு. முப் பத்தை கழிச்சா முப்பது, அங்கால அஞ்சை கழிச்சா இருபத்தஞ்சு. ஆகவே விட கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் சமன் நாற்பது வை சமன் இருபத்தஞ்சுன்னு கொடுக்கல. அது கேட்ட கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆண்களின் எண்ணிக்கை தனியாக கொடுக்கணும். ஆண்களின் எண்ணிக்கை எக்ஸ், ஆண்களின் எண்ணிக்கை நாற்பதும் பெண்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தும் ஆகும். அது கேட்ட கேள்விக்கு நீங்கள் விட கொடுக்கணும். ரைட். அப்புறம் இது நாங்கள் ரெண்டாம் கேள்வி செஞ்சாச்சு, அதை தீர்த்து அந்த எண்ணிக்கையை தனித்தனியாக கண்டாச்சு. இதோட ஏழு மார்க்ஸ் முடிஞ்சுது. மூன்று மார்க்ஸுக்கு தான் அங்காள கேள்வி வருது. அங்காள என்ன வருது? அதை தீர்த்ததுக்கு அங்காள அதை பயன்படுத்தி ஒரு கேள்வி. ரைட். புதிய அங்கத்தவர்களினை இணைத்து கொண்டதன் பின், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புதிய அங்கத்தவர்களை இணைத்து கொண்டதன் பின் அமைப்பின் ஆண் அங்கத்தவர்களின் எண்ணிக்கை பெண் அங்கத்தவர்களின் எண்ணிக்கையின் இரு மடங்கு என காட்டுக. முதல்ல முதல்ல இருக்க காணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல ஆண் அங்கத்தவர்களின் எண்ணிக்கையை காணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல ஆண்களின் எண்ணிக்கையை காணுவோம். ஆண்களின் எண்ணிக்கை அங்கே தந்த தரவை வச்சும் உருவாக்கலாம், இல்லை நாங்கள் எடுத்து வச்ச கோவையை வச்சும் உருவாக்கலாம். ஆண்களின் எண்ணிக்கைக்கு நாங்கள் கோவை எடுத்து வச்சுக்கோம் எக்ஸாக மூன்று எக்ஸின் கீழ் ரெண்டு. இல்லைன்னா அவர் சொல்கிற மாதிரி ஆண்களின் எண்ணிக்கை நாற்பது, நாற்பது இந்த ரெண்டு மட சரியாக மூன்று மடங்கு இந்த அரைவாசி, நாற்பது இந்த மூன்று மடங்கு நூற்றி இருபது, நூற்றி இருபது இந்த அரைவாசி என்று சொல்லும்போது அறுபது, நாற்பது அறுபது நூறு அப்படின்ற மாதிரியும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே இருக்கிற கோவையை நான் பயன்படுத்துகிறேன். எக்ஸ் இன்டு எக்ஸாக மூன்று எக்ஸின் கீழ் ரெண்டு என்ற கோவையில் எக்ஸுக்கு பதிலாக நாற்பதை போட்டு நாற்பது மூன்று தர நாற்பதின் கீழ் ரெண்டு பெருக்கப்படும் போது இங்கே வெட்டுப்பட்டுரும். எப்படியோ முழுவன் தானே, எண்கள் எப்படியுமே முழுவனில் வந்து தானே ஆகணும். ஸோ நாற்பதும் அறுபதும் நூறு பேர் அப்படின்னு முழுவனில் வரையிலேன்னா நாங்கள் எங்கேயோ போல விடுறோம்ன்றான் அர்த்தம் பிள்ளைகள். அப்புறம் கேள்வி பிள்ளைன்னு ஃபைனல் பேப்பரில் எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. கேள்வி பிள்ளையாக இருக்க வாய்ப்பே இல்லை ஃபைனல் பேப்பரில். நாங்கள் வழக்கமான மாகாண மட்ட எக்ஸாமோ இல்லை வலய மட்ட எக்ஸாமோ ஸ்கூலில் நடக்கிற எக்ஸாமுலையோ நாங்கள் பிள்ளையான கேள்விகளை பார்த்து சார் டவுட்டாக இருக்குது சார் இது பிள்ளையோ அப்படின்னு கேட்குற ஒரு பழக்கம் இருக்குது. மேட்ஸ் சாரை கூப்பிட்டு கேட்போம். அவர் ஒருக்கா பார்த்து போட்டு டே ரொம்ப ஒரு பிள்ளை இருக்க போல இப்போ நானே அப்படி தான் சொல்லுவேன், பிள்ளை இருக்க போல பார்த்து கொள்ளடான்னு சொல்லிட்டு போவேன். ஆனால் ஒரு நாளும் ஃபைனல் பேப்பரில் பிழை வரவே வராது. ஸோ அப்போ யாரில் பிழை இருக்கும்? நாம தான் எங்கேயோ போன ரூட்டில் எங்கேயோ பிழை விட்டுட்டோம், எங்கேயோ ஒரு தடவை மாறி பார்த்துட்டோம். இங்கே தசம எண்ணில் விடைகள் வருதுன்றாலே நாங்கள் பிழை விட்டுட்டோம்னா அர்த்தம். அதை செக் பண்ணு. அப்புறம் அதை விட்டுட்டு நாங்கள் கேள்வி பிழை, அது கேள்வியே பிழை, ஒட்டு மொத்தமாகவே பிழை என்று ஃபைனல் பேப்பரில் வச்சு ஒரு முடிவு எடுத்துட்டு வெளியில் வரக்கூடாது. அதுக்காண்டி மல்லு கட்டி சண்டையும் பிடிக்கக்கூடாது. இப்போ ரெண்டு கடைசியாக நடந்த கொலசிப்பில் அந்த கூடுதலான பிள்ளைகள் ஒரு மூன்று கேள்வியோட கூடுதலான நேரத்தை மினக்கடுத்தி போட்டு தன்று அந்த சரியான கேள்வி, ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமான கேள்வியாக போட்டுட்டாங்க போல எனக்கு. அந்த கூடுதலான நேரத்தை அந்த பிள்ளைகள் அதில் மினக்கடுத்தின நாடி தான் மற்ற கேள்வி செய்ய முடியலைன்றதுதான் கேஸ். ஸோ அதனாடி நீங்கள் ஒரு கேள்வி கடுமையாக இருந்தால் அதில் மினக்கிடக்கூடாது. மற்ற கேள்விகள் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு தான் வந்து இந்த கஷ்டமான கேள்வியோட சண்டை பிடிக்கணும். நேரம் நேர முகாமைத்துவம். இந்த மூன்று மணித்தியாத்துக்குள்ள உனக்கு நூறு மார்க்ஸுக்கு கேள்வி செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபதுக்கு செய்யணும். செகண்ட் பார்ட்டில் நீ பன்னெண்டு செய்யணும் தான் சொல்லுவேன். ஆனால் எது இலகுவோ அதுலேருந்து துவங்கு, எது உனக்கு இலகுவோ அதுலேருந்து துவங்கு. பெண்களின் எண்ணிக்கை, பெண்களின் எண்ணிக்கை ஆல்ரெடி இருந்தாக்களோட என்ன ஒரு அதே எண்ணிக்கை வயசாக வை என்று போட்டு நான் வை வந்து இருப ரெண்டு வை என்ன போட்டிருக்கலாம், இருபத்தஞ்சு சக இருபத்தஞ்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிற பெண்களின் எண்ணிக்கை ஐம்பது. ஓ ரெண்டு மடங்கு தானே என்ன? ஆண்களின் எண்ணிக்கை நூறு, பெண்களின் எண்ணிக்கை ஐம்பது, ஐம்பது இந்த ரெண்டு மடங்கு சரி. இப்போ வீட்டை எப்படி சமர்ப்பிக்கிறது? ரைட், வீதத்துலையும் காட்டலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் சரியாக செய்யணும்னா பின்னத்தை தான் நீ பயன்படுத்தணும். சரிதானே? நான் சொல்கிறத கவனிக்கலாம். இப்போ என்னட்ட நூறுரூவா இருக்கு, உங்களோட என் தம்பியிட்ட ஐநூறுரூவா இருக்கு. ரைட், என்னட்ட இருக்கிற காசு இந்த எத்தனை மடங்கு என்ற தம்பி வச்சுக்காங்க? நீங்கள் பட்டுன்னு சொல்லுவீங்க அஞ்சு மடங்கு.
நீங்கள் வச்சிருக்க காசு இருந்தால் அஞ்சு மடங்கு உங்களோட தம்பி வச்சுக்கானு வேகமாக சொல்லுங்க. அந்த அஞ்சு என்ற விடைய இந்த ரெண்டு கவுண்ட் எண்ணிக்கை சார்பாக உங்களால் எப்படி எடுக்கலும்? அஞ்சூறை நூறால வகுத்தீங்களா அது அஞ்சு மடங்குன்னு வரும். மாறியும் பார்க்கலாம் பிள்ளைகள். என்னட்ட இருக்கிற காசு தம்பியிட்ட இருக்கிற காசு வந்து எத்தனை மடங்குன்னு கேட்டால் அது அஞ்சில் ஒரு மடங்கு. அது யார்கிட்ட? என்னுடைய காசை தம்பியிட காசு இந்த பின்னமாக தானே கேட்டது. தம்பி இந்த காசால வகுத்தால் அது சுருக்கப்பட்டு அஞ்சில் ஒன்று வரும். ஸோ இதே ஐடியா தான் இங்கேயும் பயன்படுத்த போகிறோம். இவ என்ன சொல்றியம்? ஆண்களின் எண்ணிக்கை பெண்களின் எண்ணிக்கையின் இரு மடங்கு என காட்டுக. ஸோ மடங்க காண்றதுக்கு நீங்க செய்ய வேண்டிய சரியான முறை ஆண்களின் எண்ணிக்கை பெண்களின் எண்ணிக்கையின் பெண் யாற்ற பின்னமாக கேட்கிறோமோ அவர் கீழே இருக்கணும். பெண்களின் எண்ணிக்கையின் என்ன பின்னம் அப்படின்னு கண்டால் உங்களுக்கு விட வர தெரியும். ஸோ நீங்கள் ரெண்டு மடங்கு அப்படின்றத இப்படித்தான் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள், கிட்டத்தட்ட இது அனைவருக்கும் ஸ்கீமுக்கு அமையவே தான் புள்ளி இருக்கும். ஏனென்றால் இது இதுதான் வழக்கமான ஒருங்கமை சமன்பாடு. சமன்பாடுகள் சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் ஒவ்வொரு புள்ளி. அங்கே எவ்வளவு பாடுபட்டிருந்தாலும் ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் ஒவ்வொரு புள்ளி. அதுக்கு பிறகு யாரோ ஒரு ஆளை சமனாக்கி நீக்கி அதை ஒருங்கமை சமன்பாட்டு பேட்டர்ன் இல்லை பிரதியிடல் பேட்டர்னில் செய்கிற புள்ளிகள் ஒன்று கொண்டு வந்து ஒரு இடத்துல பிரதியிட்டு ஒரு சமன்பா ஏதோ ஒரு வழியில் ஒரு ஆளை காணுவீங்க. அந்த ஒரு ஆளை காண்ற ப்ரொசீஜருக்கு உங்களுக்கு ரெண்டு புள்ளி கிடைக்கும். அதில் ஒரு புள்ளி இந்த மெத்தடில் செய்கிற புள்ளிகளுக்கு பெருக்கிறதுக்கும் அடுத்தது விடைக்கும் வரும். பெருக்கிறதுக்கு ஒரு புள்ளி, விடைக்கு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி வரும். அதே மாதிரி திரும்ப கொண்டு வந்து அது இப்போ நான் வை எக்ஸை கண்ட மாதிரி நாங்கள் எப்போதும் எக்ஸை தான் காணணும் இல்லை, வையையும் கண்டிருக்கலாம். அடுத்தது பிரதியிடுறதுக்கு ஒரு புள்ளி, அடுத்தது வையை காண்றதுக்கு ஒரு புள்ளி. அதாவது வையை காண்றதுக்கு ரெண்டு புள்ளி, பிரதியிடுறதுக்கு ஒரு புள்ளி, வையை காண்றதுக்கு ஒரு புள்ளி, பிறகு அந்த விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. ஆக மொத்தத்தில் ஒருங்கமை சமன்பாடு உருவாக்கி தீர்க்கிறதுக்கு ஏழு புள்ளி வந்துடும். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்கிற ஆண்களின் எண்ணிக்கைக்கும் பெண்களின் எண்ணிக்கைக்கும் இடையில நீங்கள் ஆண் பெண் எண்களுக்கு அந்த எண்ணிக்கையை காணுவீங்க. இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு மார்க்ஸ் தான். ஆண்களின் எண்ணிக்கை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், பெண் அது ஒன்றும் இல்லை, ரெண்டும் சரியாக காண்றது. நீங்கள் ரெண்டுல ஒன்றும் சரியாக இருந்தாலும் ஒரு மார்க்ஸ் வரும், ரெண்டும் சரியா இருந்தாலும் ஒரு மார்க்ஸ் தான் வரும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. வகுக்கணும் எண்ணிக்கை மடங்கு காணணும்னா நாங்கள் வகுக்கணும்ன்றதுக்கு ஒரு புள்ளி. ஆகவே ரெண்டு மடங்கு. இதை வேற மாதிரியும் ஒரு விதத்தில் சமர்ப்பிக்கலாம். பெண்களின் எண்ணிக்கையை ரெண்டால பெருக்கி நூறு வருதுன்னு சொல்லி காட்டி போட்டு ஆகவே பெண்களின் எண்ணிக்கையின் இரண்டு மடங்கு ஆண்கள் உள்ளனர் என்றது என்ன வாய்ப்பு பார்த்தல் முறையிலையும் நீங்கள் சமர்ப்பிக்கலாம். ஸோ அதுவும் சரி. ரெண்டாலும் இப்படி காட்டுறது தான் நீங்கள் எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் ரெண்டு புள்ளி கொடுங்கோ ஆக மொத்தத்தில் அதுவும் சரி, அதுக்கும் ரெண்டு புள்ளி வருமா. ஆக மொத்தத்தில் இந்த குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுவோம்.